வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாடசாலை அதிபரின்உயிருக்கு அச்சுறுத்தல். நாட்டில் அவசர நிலை ஏற்படக்கூடிய சாத்தியம். பாதுகாப்பு படைகளுக்கு ஜனாதிபதி அங்கீகாரம். நிலத்தகராறு காரணமாக கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் பலி. நைஜீரியாவில் விவசாயிகளை ஏற்றிச் சென்ற படகு விபத்து. 64 பேர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பல. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி, 31 வருட அனுபவம், 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள், அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள்.
பொகவந்தலாவை டின்சின் தமிழ் வித்தியாலயத்தின் அதிபர் பொன் பிரபாகரனுக்கு பல தரப்பினராலும் உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பொகவந்தலாவை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ள அவர் ஹட்டன் கோட்டகல்வி காரியாலயம், இலங்கை ஆசிரியர் சங்கம் ஆகியவற்றின் கவனத்திற்கும் கொண்டு சென்றுள்ளார். இதேவேளை அதிபர் பிரபாகரன் மாணவிகளை கண்டிக்கும் போது கடும் சொற்களையும் மிக மோசமான வார்த்தைகளையும் பிரயோகித்துள்ளார் என்றும் குற்றச்சாட்டப்பட்டுள்ளது. அந்த பிரதேசத்தில் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் குழுவினருடன் மாணவிகள் சிலரை தொடர்பு படுத்தி அதிபர் பேசியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை மாணவிகள் சிலரும் அவர்களின் பெற்றோர்களும் ஹட்டன் கல்வி வலய பணிப்பாளரின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். அதனை அடுத்து பாடசாலைக்கு விஜயம் செய்த பணிப்பாளரிடம் இந்த அதிபர் தங்களுக்கு வேண்டாம் என்று கல்வி பயிலுவதற்கான சுமூகமான சூழலை ஏற்படுத்தி தருமாறு கடிதங்களை மாணவர்கள் சிலர் கையளித்துள்ளனர். அவற்றை வாங்கி படித்த பணிப்பாளர் இது தேர்தல் காலம் என்பதால் தேர்தல் முடிந்தவுடன் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்துள்ளார். இந்நிலையில் சமூக பேஸ்புக்கில் அதிபருக்கு மரண அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் குரல் பதிவுகள் பகிரப்பட்டுள்ளன. இவ்வாறான நிலையில் பாடசாலையை பொறுப்பேற்றுக் கொண்டு வேறு ஒரு பாடசாலையில் கையொப்பமிடுவதற்கான சந்தர்ப்பத்தை தனக்கு ஏற்படுத்தி தருமாறு கல்வி பணிப்பாளரிடம் அதிபர் ஏற்கனவே கோரியுள்ளதாகவும் அறிய முடிகின்றது. பாடசாலை ஆசிரியர்கள் மாணவர்களை கொண்டு ஆராய்ச்சி மாநாட்டை பாடசாலையில் கடந்த வாரம் இந்த அதிபர் நடத்தியிருந்தார். அதனை இந்தியா மற்றும் பிரான்ஸ் நாடுகளிலிருந்து வருகை தந்திருந்தவர்களும் பாராட்டியுள்ளனர். அந்த ஆராய்ச்சி மாநாட்டில் கட்டுரைகளை சமர்ப்பிக்காத மாணவ மாணவிகள் சிலரை மிக மோசமான முறையில் திட்டி தீர்த்ததை அடுத்தே இவ்வாறான பதிவுகள் இடப்பட்டு அதிபருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் இன்றைய தினம் பிற்பகல் 3 மணிக்கு பாடசாலை நிர்வாகத்திற்கு எதிரான கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அரசியல் அமைப்பின் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான தனது அர்ப்பணிப்பை எதிர்க்கட்சி தலைவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் பல்வேறு இன மற்றும் மத சமூகங்களுக்கு இடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்து பேசிய பிரேமதாச மாகாண சபைகளுக்கு அதிகாரங்களை வழங்கும் திருத்தம் நாட்டின் சட்ட கட்டமைப்பின் ஒரு பகுதியாகும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல் அமைப்பின் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை நான் முன்னரே பேசியுள்ளேன். அதையும் இன்றும் சொல்வேன், நாளையும் சொல்வேன். குறிப்பாக நாட்டின் இனங்கள் மற்றும் மதங்களுக்கு இடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். 13வது திருத்தம் சட்ட புத்தகத்தில் இல்லையா? எனவே சட்டத்தில் கூறப்பட்டுள்ளதை நடைமுறைப்படுத்த நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். அது நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கு தீங்கானது அல்ல. அது உயர் நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
ஆகவே அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு உள்ளது. மற்றவர்கள் இதை கூற பயப்படுகின்றார்கள் என்பதை நான் அறிவேன். நான் அப்படி இல்லை, நான் சரியானதை அப்படியே சொல்கிறேன் என்று சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் திகதி மற்றும் முடிவுகள் அறிவிக்கப்படும் போது நாட்டில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு அவசர நிலையையும் எதிர்கொள்வதற்காக போலீசாரையும் ஆயுத படையினரையும் இணைத்து அவசர கால திட்டம் ஒன்றை தயாரிப்பதற்கு ஜனாதிபதி பாதுகாப்பு பிரதானிகளுக்கு அனுமதி அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவசர நிலை ஏற்படக்கூடும் என பாதுகாப்பு சபை கூட்டத்தின் போது பாதுகாப்பு பிரதானிகள் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியதை அடுத்து இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி எந்த ஒரு அவசர நிலையிலும் போலீசாருக்கு உதவியாக இராணுவத்தை நிலைநிறுத்துவது குறித்தும் அவசர நிலையில் இராணுவம் தனது அதிகாரங்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்தும் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் தேர்தல் ஆணையாளர் நாயகத்துடனும் கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளது. முப்படை தளபதிகள் மற்றும் போலீஸ் மா அதிபர்கள் தலைமையில் பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் தலைமையில் அவசர கால பாதுகாப்பு திட்டம் தயாரிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கமல் குணரத்ன, பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணத்திலக்க, பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா படை தளபதியின் தலைமையில் எதிர்வரும் 18ஆம் தேதி விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது. அதன் பின்னர் எடுக்கப்படும் தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதியின் தலைமையில் தேர்தலுக்கு முன்னர் அவசர பாதுகாப்பு சபை கூட்டமும் நடத்தப்பட உள்ளது. பதுரலிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹீன் பல்வில பிரதேசத்தில் நிலத்தகராறு ஏற்பட்டு கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இச்சம்பவம் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. அத்வேல் தோட்ட மொரப்பீட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த 70 வயதுடைய நபரே இத்தாக்குதலில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்கப்பட்ட நபர் படுகாயமடைந்த நிலையில் பதுரலிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதே உயிரிழந்துள்ளார். மேலும் சடலம் பதுரலிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. தாக்கிய சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை பதுரலிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் பொது வேட்பாளர் அரிய நேத்திரனை ஆதரித்து திருகோணமலை வெலிக்கடை தியாகிகள் அரங்கு கடற்கரை பகுதியில் சனிக்கிழமை பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அரசியல் ஆய்வாளர் ஆ. யதீந்திரா தலைமையில் நடைபெற்ற இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு மக்கள் அமோக வரவேற்பு அளித்தனர். இந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பெருமளவு பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள்.
கண்டியின் பல பகுதிகளில் செப்டம்பர் 28 முதல் 2 நாட்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் செப்டம்பர் 28ஆம் தேதி சனிக்கிழமை பகல் 1 மணி முதல் நீர் விநியோகம் தடை செய்யப்பட்டு செப்டம்பர் 30ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நீர் விநியோகம் வழமைக்கு திரும்பும் என சபை தெரிவித்துள்ளது. எனவே அப்பகுதிகளில் உள்ள நுகர்வோருக்கு இந்த 2 நாட்களிலும் தங்கள் தேவையை நிர்வகிப்பதற்கு போதுமான தண்ணீரை சேமித்து வைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தனிப்பட்ட தகராறு காரணமாக கணவன் தனது மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளார். நேற்று 14ஆம் திகதி மாலை வாத்துவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொதுப்பீட்டிய பிரதேசத்தில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கோரகஹவத்த பொதுப்பீட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் 23 வயதுடைய யுவதியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். 119 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைத்த தகவலின் பேரில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் மற்றும் ஒரு பெண் காயமடைந்து களுத்துறை நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். போலீசார் நடத்திய விசாரணையில் காயமடைந்த பெண் உயிரிழந்தவரின் சகோதரி என்பது தெரிய வந்துள்ளது. கொலையை செய்த 34 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் வாத்துவ போலீசாரால் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
அடுத்து வருவது உலக செய்தி.
வடமேற்கு நைஜீரியாவில் யம்பாரா மாநிலத்தில் ஆற்றில் படகு விபத்திற்கு உள்ளானதில் குறைந்தது 64 பேர் உயிரிழந்திருக்கலாம் என உள்ளூர் அதிகாரிகள் சனிக்கிழமை தெரிவித்துள்ளனர். 70 விவசாயிகளை ஏற்றிச் சென்ற மரப்படகு ஒன்று சனிக்கிழமை காலை கும்மி நகருக்கு அருகில் சென்றபோது கவிழ்ந்தது. இதனை அடுத்து உள்ளூர் அதிகாரிகள் மீட்பு நடவடிக்கைக்காக குடியிருப்பாளர்களை விரைவாக திரட்டினர். மேலும் 3 மணி நேரத்திற்கு பிறகு 6 உயிர் பிழைத்தவர்கள் மீட்கப்பட்டிருந்தனர். மீட்பு பணிகளுக்கு தலைமை தாங்கிய உள்ளூர் நிர்வாகி அமினு நுகி பலாலே கூறுகையில், கும்மி உள்ளாட்சி பகுதியில் இது போன்ற சம்பவம் நடப்பது இது இரண்டாவது முறையாகும் என்றார். மேலும் உயிர் பிழைத்தவர்களை மீட்க கூடும் என்ற நம்பிக்கையில் அவசர கால குழுக்கள் தேடுதலை தீவிரப்படுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். 900க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்கள் விவசாய நிலங்களை அணுகுவதற்கு தினமும் ஆற்றை கடப்பதை நம்பியுள்ளனர். ஆனால் 2 படகுகள் மட்டுமே கிடைக்கின்றன. இது பெரும்பாலும் கூட்ட நெரிசலுக்கு வழிவகுக்கின்றது என்று உள்ளூர் பாரம்பரிய ஆட்சியாளர் தெரிவித்துள்ளார்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. கட்டுவெளியாவ விளையாட்டுக் கழகத்தினால் நடாத்தப்பட்ட மென்பந்து கிரிக்கெட் தொடரில் மாடாடுகம விளையாட்டுக் கழகம் சாம்பியன் கிண்ணத்தை வென்றது. 16 அணிகளின் பங்கேற்புடன் அண்மையில் நடைபெற்ற இந்த தொடரின் இறுதிப் போட்டியில் கெகிராவ ஓரியன்ஸ் அணியை எதிர்கொண்ட மாஸ்க் அணி 6 விக்கெட்டுகளால் வெற்றியீட்டியது. அதில் தொடர் நாயகனாகவும் சிறந்த பந்து வீச்சாளராகவும் மடாடுகம அணியின் சபீக் தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் தொடரின் சிறந்த துடுப்பாட்ட வீரராக மடாடுகம அணியின் ருஹைஸ் தெரிவானார்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் VettriTV News பக்கத்துடன். வணக்கம்.
நாட்டின் 9வது ஜனாதிபதி யார்?
எதிர்வரும் 21ஆம் தேதி காலை 7 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது வாக்களிப்பு.
வாக்களிப்பு முடிந்த பிறகு வாக்குகள் எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பம். ஊடகங்களில் பரபரப்பான செய்திகள்.
இது ஜனாதிபதியை தீர்மானிக்கும் நேரம்.
ஜனாதிபதி தேர்தல் 2024. 2024
தேர்தல் முடிவுகள்
உடனுக்குடன் அறிந்து கொள்ள VettriTV மற்றும் முரசு டிவியின் யூடியூப் சேனல், Facebook ஊடாகவும் வெற்றி டிவியின் டிக்டாக், இன்ஸ்டாகிராம் போன்றவற்றினூடாகவும் நேரலையாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். எங்களை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.